ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாய் வீட்டிலலாம் புலவு சோறு ஆக்குவாங்க எப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஜீரக சம்பா அரிசியை வந்து ஒரு கிலோ எடுத்து நல்லா வந்து கழுவிட்டு பத்து நிமிஷம் ஊற போட்டு வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நம்ம வந்து இரநூறு வந்து ஆயில் ஊற்றிருக்கோம், ஐம்பது வந்து வந்து பசுநெய் ஊற்றிருக்கோம். இதில் தாளிப்புக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், லவங்கம் எல்லாம் போட்டு தாளித்து விட்டுருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்னதாக வெட்டி ஒரு வெங்காயம் போட்டிருக்கலாம். ஒரு தக்காளி போட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகா போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றணும். அதான் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கொதிக்க வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சம் மல்லித்தழையை போட்டு அதில் உப்பும் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு போட்டதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிருந்த அரிசியை வந்து இந்த மாதிரி கொதி வந்தோன்னா அதில் போட்டு நல்லா கலரிக்கலாம். கலரி எடுத்தோம்னு வச்சிங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் நல்லா வெந்து வந்துடும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இதுக்கப்புறம் நம்ம தம்மு தான் போடணும். தம்மு போடுறது தான் ரொம்ப இது. இதில் அரிசியாகவும் இருக்கக்கூடாது, சோறு நல்லா வெந்திருக்கணும். இந்த அளவுக்கு தம்மு போடணும் ஃபஸ்ட்டு. அதுக்கு வந்து நம்ம வந்து இந்த மாதிரி மூடி வச்சு நம்ம மேலே வந்து ஒரு ஒயிட்டான பொருள் ஏதாச்சும் வைக்கணும். தண்ணி வைக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி ஒயிட்டான பொருள் வைக்கலாம். வச்சு இறக்கணும்னா சூப்பரான வந்து புலாவ் ரெடி. இதுக்கு வந்து நம்ம மேலே ஊற்ற போகிறது வந்து பன்னீர் ஒரு ஸ்பூன் ஊற்றி இறக்குனீங்க வச்சுக்கிங்களேன், பண்டாரி செய்கிற மாதிரி புலாவ் வந்து சூப்பராக வாசனையும். புலாவ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.